அம்பாள் பாட்டு. கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா. கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா, விற்கோல நாயகியே வேதவல்லி விழிக்கோல மாமதுரை மீனாட்சி, சொற்கோவில் நான் அமைத்தேன் இங்கு தாயே, சுடராக வாழ்விப்பாய் என்னை நீயே. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா. புவனம் முழுதும் ஆளுகின்ற புவனேஸ்வரி, புறமெரித்தோன் புறமிருக்கும் பரமேஸ்வரி, நவநவமாய் வடிவாகும் மகேஸ்வரி, நம்பினவர் கைவிளக்கே சர்வேஸ்வரி. அம்மா கவலைகளை தீர்த்துவிடும் காளீஸ்வரி, காரிருளின் தீச்சுடரே ஜோதீஸ்வரி, உவமான பெரும்பொருளே ஜெகதீஸ்வரி, உன்னடிமை சிறியவளை நீ ஆதரி. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா. உன்னிடத்தில் சொல்லாமல் வேறு எந்த உறவிடத்தில் முறையிடுவேன் தாயே, எந்தன் அன்னையவள் நீ இருக்க உலகில் மற்ற அன்னையரை கெஞ்சிடுதல் முறையோ. அம்மா கண்ணீரை துடைத்துவிட ஓடிவா அம்மா, காத்திருக்க வைத்திடுதல் சரியோ அம்மா. சின்னவளின் குரல் கேட்டு முகம் திருப்பு, சிரித்தபடி என்னை தினம் வழி அனுப்பு. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா. கண்ணிரண்டும் முன்னுருவே காண வேண்டும், காலிரண்டும் முன்னடியே நாட வேண்டும். கண்ணிரண்டும் முன்னுருவே காண வேண்டும், காலிரண்டும் முன்னடியே நாட வேண்டும். பண்ணமைக்கும் நாவுனையே பாட வேண்டும், பக்தியோடு கையுனையே கூட வேண்டும். அம்மா எண்ணமெல்லாம் உன்னினவே ஆக வேண்டும், இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும். மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா, இந்த மக்களுடைய குறைகளையும் தீருமம்மா. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா.